என்னது இது சிப்ஸா? சரி தின்னு தின்னு.
என்ன தின்னுட்டு திரும்பிக்கிட்டான்? சரி சாப்பிடும்.
டேய் சத்தமா போய் சாப்பிட்றான். நறுக்கு முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு கடிக்கிறேன், கடு போவதே இல்லை எனக்கு. ஆஹா, வீட்டில் யாரும் இல்லை, இப்போ புடுங்கினா கரெக்டாக இருக்கும். டேய் பிஸ்கட் திங்கிற வயசாடவனுக்கு கொண்டா. செலவுட்டிய உன்னை அடிச்சது தப்பு தான், அதுக்காக இங்கே வந்து உட்காருதே. நாலு பேர் பார்த்தா நம்ம வீடு கௌரவம் என்ன ஆகுறது?
அது நீ அடிக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
சரிடி, வேணா நாலு அடி வேணா என்ன அடிச்சுக்க, அதுவும் இங்கே அடிச்சு தொலைஞ்சிடாத, என் கௌரவம் போயிடும். வீட்டுக்கு வந்து ரூமுக்குள்ள விட்டு நாலு குத்து வேணா குத்திக்க, கௌரவமாக வாங்கிக்கிறேன். ப்ளீஸ் ஏஞ்சி வாடி, புள்ளக்குட்டிலாம் ஐயுது.
ஐயோ இந்த ஓட்டம் ஓடுறானே. டேய் மரியாதையே நின்னுடுறா, நீ எங்கே போனாலும் உன்னை வெட்டாம விட மாட்டேன்.
நைனா உண்மையாவே வெட்ட போறியா?
ஆமாண்டா.
அப்ப வெட்டினா தலை எனக்கு சரியா? ஓடியா ஓடியா சீக்கிரம் ஓடியா.